Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டில் இருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மாதம் மாதம் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டத்தில் ஒரு முக்கியமான ஜாக்பாட் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு, யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டு அறிவிப்பு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடை மூலமாக பார்த்தீங்கன்னா அரிசி இலவசமாகவும் துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா மலிவு விலையில் வழங்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் பயனடைந்து வராங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடை மூலமாக பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகுப்பு இது எல்லாமே வழங்கிட்டு வராங்க. ஸோ மேலும் கடந்த செப்டம்பர் 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அதாவது திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் மிக முக்கியமான வாக்குறுதியை வந்து செயல்படுத்தினாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பயனாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு 1,06,00,000 பேர் வந்து இதில் பயனாளியை வந்து சேர்த்துருந்தாங்க. ஸோ கடந்த 5 மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வந்து அந்த 1000 ரூபாய் செலுத்தப்பட்டது. அரசின் சலுகைகளை பெற ஒரு குடும்பத்தில் உள்ளவர்களை தனித்தனி ரேஷன் கார்டுகள் பெற விண்ணப்பித்து வருகிறார்கள். இவ்வாறு ஒவ்வொரு குடும்பத்திலும் 2 to 3 ration கார்டுகள் இருக்கும் நிலையில் அனைவருக்கும் தமிழக அரசு சார்பாக நிதி வழங்க முடியாது. எனவே புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. புதிய ration card வழங்குதல் மட்டுமல்லாமல் பழைய ரேஷன் கார்டில் பெயர் நீக்கம் மற்றும் சேர்த்தல் பணிகளும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. இது பிப்ரவரி பாதிக்கு மேல் இது செயல்பாட்டிற்கு வரும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் தற்போது நிலுவையில் உள்ளதாகவும் அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமைத்தொகை. மகளிர் உரிமைத்தொகை திட்டம் தொடங்கி 6 மாதங்கள் ஆகிய நிலையில் பயனாளியின் எண்ணிக்கை தினம் தினம் அதிகரிக்கப்பட்டு வருகிறது. தற்போது வரை சுமார் 1,15,00,000 பயனாளர்கள் உள்ளன என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மார்ச் மாத பட்ஜெட்டில் மகளிர் உதவித்தொகை திட்டத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டு விரைவில் மீண்டும் பயனாளர்கள் சேர்க்கை நடைபெறும் என்றும் நிராகரிக்கப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரவு கிடைக்கவில்லை என்று வந்தவர்கள் புதிதாக விண்ணப்பிக்கலாம் என்றும் சரியான காரணங்கள் இருந்தும் மகளிர் உரிமைத்தொகை கிடைக்கவில்லை என இருப்பவர்களும் இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் இந்த முகாமை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் சரியான ஆவணங்களை வைத்து முறையாக விண்ணப்பித்து மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் இணைந்து கொள்ள அரசு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதனால் தற்போதுள்ள இந்த எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.